THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. அப்போ தான் எல்லா நிகழ்ச்சிகளையும் பார்த்து ரசிக்க முடியும். இன்றைய திரை விமர்சனம் பகுதியில் சந்தானம் நடித்த DD next level என்ற படத்தை பற்றி தான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். DD next level, DD next லெவல்னாக்கா devil double next லெவல்னு அர்த்தம். இந்த படத்தை வந்து வெங்கட் போயனப்பள்ளி, ஆர்யா ரெண்டு பேரும் சேர்ந்து தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருப்பவர் பிரேமானந்த் அவர்கள். இசை ஆஃப்ரோ, ஒளிப்பதிவு தீபக் குமார் பாண்டே. இதில் சந்தானம் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. அவருக்கு ஜோடியாக வந்து கீதிகா திவாரி நடிச்சிருக்காங்க. அவருடைய தங்கச்சியாக யாஷிகா ஆனந்த் நடிச்சிருக்காங்க. இவங்களோட சேர்ந்து கௌதம் வாசுதேவ மேனன், நிழல்கள் ரவி, செல்வராகவன், ரெடின் கிங்ஸ்லி, மொட்டை ராஜேந்திரன், லொல்லு சபா மாறன் போன்ற பல நட்சத்திரங்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இது ஒரு பேய் படம், ஆனால் வித்தியாசமான ஒரு பேய் படம். இது வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு பேய் படத்தை யாருமே பார்த்துருக்க மாட்டோம். காரணம், சிந்தனை மிக புதுமையாக இருக்குது. படத்தில் வந்து எல்லா காட்சிகளுமே அவ்வளோ சிறப்பாக பண்ணி வச்சுருக்காங்க, ரசிக்கும்படி பண்ணியிருக்காங்க. அப்படி எந்த கதைக்களம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, சந்தானம் வந்து யூடியூபராக இருக்கார். திரைப்பட விமர்சனங்களை பண்ணிக்கிட்டு இருப்பார். அவர் என்ன எப்படி பண்ணுறாருன்னா, எப்படிப்பட்ட படமாக இருந்தாலும் சரி, அதை எவ்வளோ கலாய்க்க முடியுமோ கலாய்ச்சி கேவலப்படுத்தி அந்த படத்தை அசிங்கப்படுத்தி தான் விமர்சனம் பண்ணுவார். அவர் மட்டும் இல்லாமல் அவரை மாதிரியே நிறைய யூடியூபர்ஸ் வந்து திரைப்படங்களை பார்த்துட்டு அதை பற்றி கேவலமாக விமர்சனம் பண்ணி அந்த படங்களை ஓட விடாமல் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணுவோம் பண்ணுறாங்க. இதனால் ஆத்திரமடைந்த ஒரு பேய் அந்த கூட்டத்தை அழிக்கணும்னு முடிவு பண்ணுது. அதில் எல்லாரையும் சாவடிச்சிட்டு வருது. இதில் எப்படி வருதுனாக்கா, யாரை சாவடிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் அனுப்புவாங்க. உங்களுக்கு தேட்டரில் ஒரு ஸ்பெஷல் ஷோ போடுறோம், வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிஃப்ட் எடுத்துன்னு அந்த தேட்டருக்கு போனால் அங்கே பேய் படம் மாதிரி வந்து அங்கே அவங்க செத்து போவாங்க. அதே மாதிரி கிஃப்டோட சந்தானத்துக்கு வருது. அவர் அந்த டிக்கெட் எடுத்துன்னு ஃபேமிலியோட அந்த படத்தை பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒரு தேட்டருக்கு தனி ஃபஸ்ட்டு தேட்டருக்கு போகிறாரு. போனால் அது பழைய தேட்டராக இருக்குது. ஐயோ இங்கேயே நடக்குது, சரி ஏதோ பொய்யான அட்ரஸ் போலக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பிடுவார். வீட்டுக்கு வந்து பார்த்தா அவங்க குடும்பம் மொத்தமும் தேட்டருக்கு போயிட்டு இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. திரும்ப தேட்டருக்கு வந்து பார்த்தா தேட்டர் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், புதுசாக இருக்கும், படம் வராமல் இருக்கும். உள்ளே எல்லாம் அவங்க ஃபேமிலி ஃபுல்லாக போய் செட்டில் ஆகிட்டு இருப்பாங்க. இவரும் உள்ளே போயிடுவார். உள்ளே போனதுக்கப்புறம் தான் தெரியும் அது ஒரு பேய் பங்களான்னு. அது உள்ளே இருக்கிற வில்லன் என்ன பண்ணுவோம், எல்லாரையும் சினிமாக்குள்ளே அனுப்பிச்சி விட்ருவோம். தேட்டருக்குள்ளே எல்லாரும் அந்த சினிமா உள்ளே ஸ்க்ரீன் உள்ளே நடிச்சிட்டு இருப்பாங்க. அவங்க அப்பா, அம்மா, தங்கச்சி, காதலி எல்லாருமே அங்கே இருப்பாங்க. அந்த படம் முடியறதுக்குள்ளே அங்கே இருக்க அந்த படத்தில் வர வில்லனை சாகடிச்சிட்டு இவங்க வெளியில் வந்துட்டால் தான் உயிர் பழைச்சிருவாங்க. இல்லைன்னா எல்லாரும் அப்படியே சாக வேண்டியது தான். அப்படி உயிர் பழைச்சி வரணுன்னாக்கா அந்த வில்லனை சந்தானம் க்ளோஸ் பண்ணணும். அப்போ சொல்லுவார், அவர் எவ்வளோ முயற்சி பண்ணுவார், எல்லாம் பேயுமா வந்து படம் உள்ள நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் எதுலேயுமே அவரால் ஒன்றும் பண்ண முடியாமல் ரொம்ப சங்கடப்படுவார். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு தடவை வந்து நின்று இருக்கும். அப்போ எல்லாத்துக்கும் கேட்க கேட்க கடைசியில் வில்லன், நீ எல்லாம் ஒவ்வொரு படத்தையும் எவ்வளோ கேவலமாக பேசி எவ்வளோ அசிங்கப்படுத்துகிற, இப்போ தெரியுதா ஒரு படத்துக்குள்ளே போனதுக்கப்புறம் அங்கே எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குதுன்றது, நீ இனிமேட்டு அந்த மாதிரி ரிவ்யூ சொல்ல மாட்டேன்னு சொல்லு, நான் உன்னை வந்து ஜெயிச்சு வரத்துக்கு வழி சொல்கிறேன்னு. நீ என்னடா என்ன சொல்கிறது, நானே பார்த்துக்கிறேன்டா. நல்ல படத்தை நல்லபடியாக தான் சொல்லுவாங்க, கெட்டதாக சொல்லிட்டு அந்த படம் ஓடாமல் போயிடுமா, இல்லை நல்லதாக சொல்லிட்டு மட்டமான படம் ஓடிடுமா? ரெண்டுமே கிடையாது. ரிவ்யூ வச்சு ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, தானே எல்லாரையும் காப்பாற்றிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சினிமாக்குள்ளே போவார். அப்புறம் ஃப்ளாஷ்பேக்கில் போகிற மாதிரிலாம் காட்டுவாங்க. என்னென்னோ பயங்கர சேட்டைகள் வித்தைகள்லாம் காமிச்சு படத்தை சூப்பராக கொண்டு போய் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போய் கடைசியில் எல்லாரும் அந்த படத்தில் வர வில்லனுங்களை சாவடிச்சுட்டு சந்தானம் அவர் குடும்பத்தோடு வெளியில் வந்துடுறாரு. சந்தோஷமாக போகிறாங்க. இதுதான் இந்த கதைக்களம். படத்தை வந்து எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக சொல்ல முடியுமோ அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லி விறுவிறுப்பான காட்சி அமைப்புகள். இதில் எல்லா நடிகருமே அவன் போட்டி போட்டு நடிச்சிருக்காங்க. நிழல்கள் ரவியும் சரி, ரெட் கிங்ஸ்லையும் சரி, எல்லாருமே இந்த படத்தில் போட்டி போட்டு நடிச்சிருக்கிறாங்க. அற்புதமான ஒரு திரைக்கதையோட அருமையான வசனங்களோட காட்சி அமைப்புகள் மிக பிரமாதமாக இருக்குது. சிஜி ஒர்க்கெலாம் அற்புதமாக பண்ணியிருக்காங்க. படம் அருமையாக வந்திருக்குது. அதனால் இந்த படத்தை வந்து சும்மா நாங்காட்டியும் வெட்டியாக நினைக்காம ஒரு சிறந்த படத்தை பார்க்குற எண்ணத்தோட எல்லாரும் தேட்டருக்கு போங்க. தேட்டருக்கு போய் இந்த படத்தை பாருங்கள். அப்போ தான் இந்த படத்தோட தரம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். படத்தை ரசிக்க முடியும், சந்தோஷமாக பார்க்க முடியும். அதனால் எல்லாம் தேட்டருக்கு போங்க, இந்த படத்தை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய தீர்ப்பால் இந்த படம் மாபெரும் வெற்றி அடையணும். வெற்றி அடையக்கூடிய ஒரு படமாக இதை மாற்ற வேண்டியது ரசிகர்களாடிய உங்கள் கடமை. அதனால் எல்லாரும் தேட்டருக்கு போங்க, இந்த படத்தை பாருங்கள், வெற்றி பெற செய்யுங்க. நன்றி, வணக்கம்.